இன்று சண்டே. என்னென்றால் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலாக நிற்கிறேன். இது வந்து என்னுடைய குவார்ட்டர்ஸ், நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த ஆள் இருக்குது, இங்கால இருக்குது, பி, அதுதான் என்னுடைய குவார்ட்டர்ஸ். இன்றைக்கு சண்டே மார்னிங் கொஞ்சம் இன்டர்வியூ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அப்போ அதுக்காண்டி ரெடி ஆகி கொண்டிருக்கேன். எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால், I am a diabetic patient. Chavakachcheri ஹாஸ்பிட்டலுக்கும் போய் எனக்கு மெட்ஃபார்மின் எடுக்க இயலாது, இந்த சிபிஎஸ் பார்க்க இயலாது. யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் பேருந்து அதுவும் பேருந்து திருப்பி ஒரு பிரச்சனையாக போயிடும், நான் அங்கே வந்துட்டேன். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ஒரு சிபிஎஸ் பார்க்குறதுக்கு வேறு ப்ரைவேட்டுக்கு போகிறாருண்டு திருப்பி எழுதிருக்கணும். அப்போ அதுக்கும் போக இயலாது. ஒரு ஃபார்மசியில் போய் நின்று வேண்டு வேண்டு மருந்து வேண்டும்னு பார்த்தா ஃபார்மசியில் போய் இந்த பிளட்டை கேபிலரி பிளட் சுகர்னு சொல்கிறது, சிபிஎஸ்ன்னு சொல்கிறது, அதையும் பார்க்க இயலாது. சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், என்ன ஒரு இடம் போகாத இப்படி எசான்னு சொல்லுது, தான் சட்டம். அதாவது வந்து வைத்தியசாலைகளுக்குள்ள போய் இது செய்ய இயலாது, என்னது மருந்து எடுக்க இயலாது. நான் ஒரு டாக்டர்ன்றபடி எனக்கு தெரியும். பட் நான் இப்போ ஒரு பிளட் சுகர் குளுக்கோமீட்டர் ஒன்று வேண்ட போகிறேன். இது ஒன்று வேண்டி நானே தான் பார்க்கணும். அந்த நிலைமையில தான் எங்களோட நாடு இயங்கி கொண்டிருக்கு. அதாவது வந்து இந்த மருத்துவ இருக்கிற குறைபாடால் கதைச்சதுக்காண்டி எனக்கு இவர் செய்திருக்கிறது வந்து கடைசி வருடம் போய் மருந்து எடுக்கல அளவுக்கு. இந்த இப்போ நான் அது மயங்கி விழுந்தா கூட it's okay. அதுதான் எங்களோட சட்டம். சட்டங்கள் என்ன சொல்லுன்னு சொன்னால் நீங்கள் ஓகே வெல் சி, நான் டாக்டர் தான் ஏடாப்பா நான் சி மற்ற நான் கணவர் அடித்து கேட்டிருந்தேன், நீங்கள் குவார்ட்டர்ஸில் நான் நினைக்கிறீங்க இருப்போம்னு சொல்லி, அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். அந்த பின்னால் இங்கால தெரிகிறது தான் இந்த குவார்ட்டர்ஸ், இந்த மேலே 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 தான் குவார்ட்டர்ஸ். குவார்ட்டர்ஸில் ஒருத்தரை வந்து பார்க்க வேணாம்னு சொல்லியிருக்கேன். நான் வெளியில் போய் எல்லாரும் சந்திக்கிறேன். நான் ஒருத்தர் இங்கே டிஸ்டர்ப் பண்ண வரையில எனக்கு யாழ்ப்பாணத்தில் சொந்தமாவோட வீடு இல்லை, இருந்த வீடும் வந்து புல்டோசர் அடித்து உடைச்சிட்டேன். அது வந்து கூரையெல்லாம் கலட்டி 90ஆம் ஆண்டு உடைஞ்ச பிறகு அது ஃபுல்லாக தரமாட்டமாக்கிட்டேன். அது பிறகு வீடு ஒன்றும் கட்டையில் கட்டுற தேவையும் இருக்கையில் நாடோடி தானே, என்னதுக்கு ஒரு வீடு உண்டு, ஒரு பேரதனி, ஒரு கண்டி, ஒரு யாழ்ப்பாணம், வீட்டை கட்டி வச்சு என்ன செய்கிறது, எல்லாம் கலட்டி கொண்டு போவாங்க வயதில் கட்டையில். ஓகே, thank you. நான் லைவுக்கு வாங்க லைவுக்கு வாங்க நான் பார்க்கணும்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். நீங்கள் தம்பி ஒரு லைவுக்கு வாடா பாடக்கடைன்ட்டு, அதால் தான் லைவுக்கு வந்தேன். இதில் ஒரு 10 பேர் 5 பேர் எழுதி கொண்டிருக்கணும், மனநோய் என்று எழுதி கொண்டிருக்கணும். இந்த ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம், மேலிருந்து கீழே. எரியறதுக்கு ஒரு அளவு இருக்கணும்டாப்பா. நீங்கள் எரியறதுக்கு இப்போ என்ன ஜோக் என்றால், ஈ கோட் ஒன்று இருக்குது, அதில் சொல்லியிருக்கு கடமை நேரத்தில் வந்து ஃபோன் பாவிக்கலாண்டு. இப்போ எல்லாரும் எல்லா டாக்டர்ஸும் வந்து ஒரு ஆக்கள் பார்க்கணுமோ இல்லையோ ஓடி போய் இவ பார்த்துருவீங்க, நம்ம இவன் என்னத்தை போடுறானோ எங்களை பற்றி போடுறானோன்னு அந்த பயம் இருக்கட்டும். நாங்கள் சந்திப்போம். ஒரு ப்ரொஃபஷனலாக கூட ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் அந்த இம்ப்ரொஃபஷனலாக வந்து லைவ் வாரது, பெட்டில் இருந்து லைவ் வாரது சரியில்லைன்னு சொல்லி அப்படி ப்ரொஃபஷனலாக செய்த அரசியல்வாதிகள்லாம் உள்ள ஆளும் உங்களை ஏமாற்றி இந்த ஆடிக்குள் இன்று ஆடி பிறப்பு தினமாகும் அப்படின்னு சொல்லி நொதர்ன் ப்ரொவின்ஸ் டயலாக்ல நான் வந்து அப்படி மொக்கன் இல்லை. எனக்கு ப்ரொஃபஷனலாக இருக்க தெரியும். அது மாதிரி எனக்கு சாதாரணமான மனிதனாக ஒரு சரமண்டை கட்டி கொண்டு போய் பெனைக்கிலிருந்து பனங்களில் குடிக்கவும் தெரியும். நான் ஒரு சாதாரண ஆள், நான் கடவுள் இல்லை, எனக்கு ஆசைகள் இருக்குது. நான் சாதாரண ஆள். நினைக்கிறேன். சந்தோஷம். கதைப்போம், கணக்கு கதைக்கு இருக்குது, கதைப்போம், கதைச்சிட்டே இருப்போம். Thank you so.